குட் மார்னிங் சோஃபிமா. சாரிடா, வீடியோ எடுக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. ஃபோட்டோவாக எடுத்து வச்சுருந்தேன் எல்லாமே, இப்போது வீடியோவாக எடுத்துட்ருக்கிறேன். டிஜியில் வாங்கினது என்ன அழகாக இருக்காங்க பாருங்கள். எல்லோரும் எவ்வளோ எவ்வளோ அழகழகாக பூத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு பிளான்ட்டு நம்ம வாங்குகிறோன்னா அதை ரசிக்கணுன்னா டிஜி தவிர வேறு எதுவுமே நமக்கு வந்து கேரண்டி சொல்ல முடியுமான்னா எனக்கு தெரியலை. அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூத்துருக்காங்க பாருங்கள். என்ன ஃபீல் ஆகுதுன்னா, ஐயோ நம்மக்கிட்ட இன்னும் கலெக்ஷன்ஸ் வேணுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 ஃபீல் ஆகுது. என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுவுமே நான் வந்து என் பொண்ணுக்கிட்ட சூஸ் பண்ணி வாங்கினது கிடையாது. என் பொண்ணுக்கிட்ட சொல்லிவிடுவேன், சோஃபிக்கிட்ட சூஸ் பண்ணி அம்மாவுக்கு எதை அனுப்புனாலும் ஓகே தான்னு. அப்படி அனுப்பின பிளான்ஸ் தான் எல்லாமே. எல்லாமே சோஃபிமா எனக்கு அம்மா நானே அனுப்பி கொடுக்குறேம்மான்னு சொல்லி சோஃபியே சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி எனக்கு அனுப்பிச்சி விட்டது தான். எவ்வளோ அழகாக புத்து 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 குலுங்குறாங்க பாருங்கள். இது இல்லைங்க, இப்போதாங்க ஒரு டூ டேஸ் பிஃபோர் ஒரு ஃபிஃப்டீன் பிளான்ஸு அப்படியே அனு அனுப்பிச்சி வச்சுருக்குறாங்க பொண்ணு. அது பிளான் பண்ணி நான் அவங்கெல்லாம் என்ன பூ பூக்குறாங்கன்னே எனக்கு தெரியாது. எல்லாம் பேரெல்லாம் போடுறாங்க செய்கிறாங்க. பட் அதுக்கு எனக்கு அது டைம் இல்லைன்னு சொல்லலாம். அதனால் எல்லாமே சூஸ் சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி அனுப்பின பிளான்ஸ் தான் எல்லாமே. இதெல்லாம் இன்னும் பூக்கவே இல்லைங்க. பூத்தது எல்லாம் செ ஒரு இது செட்டு முடிஞ்சிடுச்சு. அவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். என் கார்டனில் என்ன ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி பார்க்குறது எல்லாமே இந்த அடினியம் வித்து டேபிள் ரோசஸ். அப்புறம் கொஞ்சம் எனக்கு டைம் இல்லாமல் கேர் எடுக்கல, எல்லாம் வெள்ளைப்பூச்சி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் திரும்ப நான் ஒடிச்சு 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 ஊன்றி வச்சிட்ருக்கிறேன் டேபிள் ரோசஸ் எல்லாமே. என்ன இதோ அப்புறம் சொல்ல சொல்லணுமே, இதெல்லாமே ப்ரூன் பண்ணிவிட்டு நான் எல்லாம் ஊன்றி வச்சுட்டு போன இயர்ஸ் போனதுக்கப்புறம் இதெல்லாமே க்ரோத் ஆகிடுச்சு.